உணவதி பிள்ளைங்க பள்ளிக்கு போனாங்க, படிச்சாங்களா, என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, ஒண்ணும் புரியல.
என்னங்க?
அப்பா
ராஜா, காவேரி, காவியா படிச்சிட்டீங்களா?
அப்பா, நல்லபடியா படிச்சு முடிச்சுட்டோம். இனிமேல் அந்த பள்ளிக்கூடம் பக்கம் நாங்க போக
நம்ம பசங்கப்பா.
வேற ராஜா
நாங்க போக மாட்டோம்ப்பா.
பிள்ளைங்களா அதுங்க பெரிய
ஏமா
ஆமா, நாங்க படிச்ச படிப்புக்கு
தொல்லைங்களா இருக்குது. சரி, ஒரு நாள் அனுபவமே போதும் அவளுங்களுக்கு.
வீடு தேடி சர்டிபிகேட் உங்ககிட்ட கொடுப்பாங்க. ஆமா, நாங்க போக மாட்டோம்.
நீங்க போக மாட்டீங்க. சரிப்பா.
குழந்தைங்க பசியா இருப்பாங்க. உணவு போய் உணவு வருதுங்கம்மா, சாப்பிட்டுப்பா.
பசிக்குதுமா.
என்னங்க என்றும் இல்லாம இவ்வளவு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லவே இல்லையா?
உன்னுடைய அண்ணன் வராரு, என் தங்கச்சி வராங்க.
அண்ணனா ஒரு வார்த்தைனா சொல்லிருப்பேன் இது வரைக்கும்.
ஆமாம்மா, சொல்லலாம்னு பார்த்தேன்.
ஏ தங்கச்சி,
பிள்ளைங்களை பள்ளிக்கு அனுப்புற அவசரத்துல வந்துட்டேன்.
குழந்தைங்க மேலே பாசம். அண்ணா
மதுரா,
ஆ மாமா,
அண்ணி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணா. வணக்கம் தளபதியாரே.
வாங்க வாங்க தளபதியாரே வாங்க. என்ன மாமா, யாருமா உங்களுக்கு?
ஏ, நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க.
அனைவரும் நல்லா இருக்காங்க. நம்ம நாட்டு மக்கள் எல்லாம் நீர்வளம் நிலவளம் அத்தனை இருக்குது.
என்ன குறை வர போகிறது? எந்த குறையுமே இல்லை. ஆமா,
இருந்தாலும் செய்யலாமா? என் தங்கச்சி கரைபிடிச்சு இட்டுன்னு போனீங்க.
என்ன? ஆமா ஆமா, வர வேண்டிய நேரம் வந்துச்சு, வந்திருக்கிறோம்.
முதல் வரீங்க. எத்தனை ஆண்டு காலம் ஆகிறது? ஆனா ஒண்ணு மாமா,
ஏமா கேக்குதாப்பா உனக்கா? ஏமா ஒரு புள்ள மாதிரி வளர்த்துக்கிற என்ன அது அனாதை விட்டு வந்துட்டு தெரியுமா நீ?
என்ன ராஜா, நீ என்ன பண்ணிட்ட?
பெரியப்பா தானே நீ? நான் தூங்கி என்னையா ஏன் வந்தீங்க?
டேய் பூவரசா, பெரியவங்க சொல்லுவாங்க, நித்திரை வந்து செய்யக்கூடாது. தூங்குறவங்களை எழுப்புனா ஏழு ஏழு பிறவையும் அந்த பாவம் நம்மள வந்து சேரும்.
அதுக்கா
அதனாலதான் தூங்கட்டுன்னு விட்டுட்டு வந்துட்டப்பா.
யாரு வந்து வீட்டுக்கா?
ஏய் மாமா அத்தை வந்து அக்கா என் தங்கச்சி வந்திருக்காங்க.
அம்மா நல்லா இருக்கிறானா?
ஏ
வந்து இது
அறுபது ஐடியா உனக்கு. என்னடா ஒரு மச்ச வேனை விட்டு இறங்குனா மறுபடியும் யாரு நானா எல்லாரும் பாக்கத்துல வயிற்று கலக்கு நீ இறங்கி போன விட்டு வாட்டிக்கலாமா?
ஆமா,
கருணை இல்லையாடா?
ஏன் நேரத்தை கழுவினே இல்லையா? பாருமா, சுத்தமா இருந்துக்கிறேன். ஐயா வாசம் வாசமாக்குறியா?
ஏய், சொல்ல வேண்டியதானே?
என்ன வாந்தி எடுக்கிற?
டேய் விட்டு நம்பி அறிவி கடவுளுக்கு இந்த கல்யாணமா உன் தலைமையில நடக்குதே, பொறுப்பு பதில் சொன்ன எப்படி நான் நியாயம் இது?
என்னம்மா? ஆமா, கல்யாணமே மொத்தம் என் தலைமையில தான் மாமா.
டேய் டேய், யாரு மாமா?
பெரிய மாதிரி எங்க மாமா இருந்தாருமா.
ஏய் தாத்தா, இவனை பாரு.
மறுபுள்ளே மறுபுள்ளே,
யோகராரியா மாமனாரு?
ஆ,
டீ தண்ணி போடட்டுமா, காபி தண்ணி போடட்டுமா?
ஒரே போராட்டமா
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஒரே
காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா. யாருமா மாமா? பச்சை தண்ணி போதும் மாமா.
நெல்லு சோறு ஆகட்டுமா, கம்மஞ்சோறு ஆகட்டுமா?
நெல்லு சோறா? பாத்தியா மாமனாரு?
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
போடு.
கம்மஞ்சோறு வேணாம் மாமா, எனக்கு நெல்லு சோறு வேணாம் மாமா, கூடு இருந்தா போதும் மாமா, நான் குடிச்சு செத்தா கூடு இருந்தா போதும் மாமா.
கம்மஞ்சோரா?
மருமலா, ஆட்டுக்கறி ஆகட்டுமா, கோழிக்கறி ஆகட்டுமா?
மாமா மட்டன் நோ சிக்கன் கூடு.
சொல்லுங்க மருமகனே, மருமகனே, மருமகனே.
ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, பன்னிக்கறி போதும் மாமா, யாரும மாமா பன்னிக்கறி போதும் மாமா.
மருமல சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, பெரிய பொண்ணு நல்லா இருக்கா?
மாமா வாவ்,
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே.
சொல்லுங்க மருமகனே. சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா,
வேற யாரு?
அத்தை மட்டும் போதும் மாமா, என் மட்டு மாமா, மத்ததெல்லாம் சொல்றேன் மாமா.
தாய் விட்டு விடும்.
என்ன மாமா
சின்ன பொண்ணு வேணாம், பெரிய பொண்ணு வேணாம், அத்தை வேணுமா?
அத்தை நல்லா இருக்குதா? அத்தை மாசமா இந்த டெலிவரி ஆயிடுச்சா?
நாளான்னைக்கு தான் டெலிவரி டேட் கொடுத்துக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா.
ஏங்க என் மாமனார் மாமனாருங்க.
அப்படியா?
ஆமா.
சொந்த கொண்டாட்டீங்களா?
ஏங்க எங்களுக்குள்ள ஒரு பாசம் இருக்காதா?
இருக்குதானே செய்யும்.
அதானே.
யாரு வேணாம்னு சொன்னது?
சரி வந்து விட்டு சொன்னீங்களா?
சொல்ல போறோம், சொல்ல போறோம்.
சொல் சொல் சொல்.
ஆமா, எங்க மருமக பிள்ளை கதிரவன் எப்படி இருக்கிற?
அவனுக்கு என்ன குறை?
திடீர்னு விஜயம் செய்திருக்கிறீங்களே, என்ன காரணம்?
அவனுக்கு தான் பெண்ணு கேட்க வந்திருக்கோம்.
மாமா கேட்கலாமா நீங்க?
ஏன்
என்ன
அன்றே முடிவெடுத்தானே.
குழந்தையில போட்டது பரிசு போட்டோம்.
ஆமா, உனக்கு பிள்ளை பிறந்தாலும் எனக்கு பெண் பிறந்தாலும், இல்லை எனக்கு பிள்ளை பிறந்து உனக்கு பொண்ணு பிறந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சம்பந்தி ஆகணும்
மாத்தி மாத்தி போட்டாலும்
அப்ப
ஆமாங்க.
அப்படின்னு அன்றே.
குழந்தைங்களா இருந்தாங்க, அப்ப போட்ட பரிசு இருந்தாலும் வளர்ந்துட்டாங்க.
ஆமா,
இப்போ ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையா?
கேட்டு தானே செய்யணும்.
எங்களுக்கு சம்மதம்.
உங்களுக்கு சம்மந்தம்னா எங்களுக்கு சம்மந்தம். யார் காட்டுறது?
என்ன என் தங்கச்சி வாயை திறக்கல?
சம்பந்தம் சம்பந்தம்.
என்ன
என்னம்மா
மௌனம் மௌனம் சம்மதம்.
சொல்லலாமா? ஒரு வார்த்தை கேட்கலாமா?
அதானே.
சொல்லலாமா? அதானே.
கேட்கலாமா?
ஏடா மாட்டுக்கிட்ட கொண்ட கட்டணும்.
என்னம்மா? அதானே.
என் பொண்ணு பிறந்து எங்க மாப்பிள்ளை கேட்கடா.
ஐயோ அம்மா தூக்குறமா.
ஏய்
சரி, இருந்தாலும் பசங்களை பார்க்கணும், எங்க வீட்டு
ஏமா குருகு கேட்டு மொட்டையா போடுறோம்
எங்க வீட்டு மருமகளை பார்க்கணும், கூப்பிடு.
மருமகளை பார்க்கணும்.
இவ்வளவுதானே?
ஆமா.
டாடி
இந்த வர வர வர
ஆமா,
இருவருக்கும் ஒரு குட் நியூஸ் காத்துக்கிட்டு இருக்கு.
என்னம்மா?
என்னம்மா? ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. உங்களை பார்க்க மாமாவும் மாமியும் வந்திருக்காங்க.
யாரு? ஏன் அங்க பாரு, ஆளு அடையாளமே தெரியல. அத்தை மாமா நல்லா
ஐயோ
ஏ
இருக்கீங்களா?
நல்லம்மா, நல்லா இருக்கு, நல்லா இருங்க.
பாத்தியா பாத்தியாடா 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 பணிவு பாத்தியா?
ஏந்திரு ஏந்திரு ஏந்திருங்க.
மருமக நல்லா குனிஞ்சு கும்பிடணும்.
பத்தியடா டேய். ஏய் டேய் டேய்.
ஏய்
குனிஞ்சு.
மாமா பால் சாப்பிடுறீங்களா? பழம் ஹார்லிக்ஸ் பூஸ்ட் ஒரே என்ன சாப்பிடுறீங்க?
பாடுறா பாடுறா, எவ்வளவு பாசம் பாடுறா, பாசம் பாடுறா.
நீ சரி உப்பாட்டாந்து குடுமா.
டேய்
அதெல்லாம் வேணாம்.
ஆட மாடு
அதெல்லாம் உங்களுக்கு தான் கொடுக்கணும்.
டேய், அது என்ன கேவலமா?
டேய்.
அது
ஏரியா அந்த காலத்துல எழுந்து காலையில பல்லு வளைக்கணும், வேலைக்கு போறதுக்கு முன்னே நீ செஞ்சா குடிச்சிட்டு போவாங்க.
அந்த உடம்பு தானே நல்லா இருக்கும், அந்த உடம்பு தான் நல்லா இருக்கும்.
அதனால தான் உடம்பு இப்படி இருந்தது. இப்போ ஓர மட்டும் நோவு வருது.
ஐயோ சரி அதை விடுங்க. அத்தை ஆடை சாக்கு வீட்டுமா கோழி வச்சு குருமா பண்ணி விட்டுமா, நண்டு வரலும் முட்டை வரலும் மீன் வரலும் என்ன சாப்பிடுறீங்க?
வர்ற வர்ற வர்ற.
பீர் இருக்குதா?
மீரா
அம்மாவுக்கு ஒயின் இருக்குதா?
அடா
ஒயின் சாப்பிட்டா அம்மா எப்படி தலை தலைன்னு இருக்கிறாங்க பாரு.
அத்தை அத்தை கோயிலா சாப்பிடுறீங்க?
குடிக்கார பையன்.
பின்ன என்ன பின்ன?
ஏங்க எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னம்மா பெரிய பொண்ணு இவா, சின்ன பொண்ணு அவ.
இதுல பெரிய பொண்ணு எது, சின்ன பொண்ணு எது? இது பெருசா? அடடா அடடா அடடா.
என்னம்மா என்னம்மா?
தெருவுல நடந்து போனா கூட பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? சின்ன பொண்ணு பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னு. பெரிய பொண்ணு பார்த்தா சப்ப வருது சப்ப வருது.
கோயிலுல அது
ஆனா கொக்கால மூஞ்சி கொஞ்சம் பேசுருவேன்.
ஒக்கல என்ன சொன்ன? ஏமா மருமகம் அடக்க ஒடுக்கும், நம்ம குடும்பம் ஓஹோ.
ஓஹோ
ஏய், ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை. நானு எங்க வீட்டுல
எங்களுக்கு தெரியாதா?
ஆமா,
ஆம்பளை பிள்ளைல நினைக்க கூடாது. ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக வளர்த்துக்கிறாரு.
என் குழந்தை படிக்கும் போது என்சிசி எல்லாம் போயிருக்கடா.
நான் கூட கேள்விப்பட்டுக்கிறேன், வெளியே வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
கேம்ப் மிலிட்டரி கேம்புக்கு போயிருக்கடாவா?
உனக்கு கேட்பாங்களா?
மிலிட்டரி கேம்பா ஃபுல்லு எவ்வளோமா?
ஏய் அறிவு
அத்தை எப்ப வந்தீங்க? இப்பதாம்மா வந்தா.
இப்பதாம்மா வந்தா.
பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது.
ஆமா.
சந்தோஷமான விஷயம்டி. என்னத்த? பெண் பார்க்க வந்திருக்கேன்டி.
ஐயோ பசங்களா, இது என்ன சிரிக்குதுன்னு தெரியல.
இது என்னடா இது?
நீ ஏன் சிரிக்கிற?
ஏமா சின்ன வயசு தான் இந்த மாதிரி தாங்கதா?
ஏய் என்னடா லூசாவா?
குதிரை கணிக்கிற மாதிரி இருக்குது.
டேய் ஏன் சிரிக்கிற?
அம்மா இடையில தான் இந்த மாதிரி ஆச்சா சின்ன வயசு? ஐயோ ஆ ஆ
அத்தை மாமா என்னதானே பெண் கேட்க வந்திருக்கீங்க?
உண்மையா உண்மையா?
நல்லா இருக்குது சவுண்டு, சவுண்டு நல்லா வருதுங்க.
பெரியவா அதோ இருக்கிறா, அவளுக்கு தான் முதல்ல திருமணம், அதன் பிறகுதான் உனக்கு திருமணம்.
ஞாயிற்றுக்கிழமை யாருன்னா தள்ளிக்கின்னு ஓடி போடுவோம் நீ.
முதல்ல அவசரப்படுற அவசரப்படுற என்ன?
பெரிய பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்களா?
அது எப்படி செய்வாங்க?
அறிவில
உங்க இளைஞர்கிட்ட நான் பேசவே மாட்டேன்.
ஏய் மேட்டு மேட்டு போ.
ஐயோ ஐயோ பேசவே மாட்டேன்.
ஏய் நவருடா நவருடா.
ஏய் நீ
ஏய் ஏண்டி ஏய் இருடி, என் கோச்சுக்காதடி,
வாய் கொட்டுக்குது.
நீ பேச மாட்டே.
வாடி இங்க.
ஏய் நீ பேச மாட்ட பேடி.
ஏய் அத்தை, ஏன்
அம்மா திறனு போனது சொல் பேச்சு கேக்குதா?
டேய் டேய்,
டேய்
ஏய்
பாட்டு முறிக்கணும் ஓட்டு.
அது ஒண்ணும் தப்பு கிடையாதுடா. அவன் மேல தப்பு இல்ல. நாங்க இருந்த பெண்களா இருக்கிறோம் இல்ல, எங்க அத்தை மேலதான் தப்பு. அவங்க இன்னொரு பிள்ளைய பெத்துக்கிட்டு இருக்கலாம் இல்ல.
அதுதான் நான் தரேன்னு சொன்னேன். எங்க கேக்குறாங்க?
நான் என்னமோ சொன்னேன்.
நீ தரேன்
அவர் தரேன்னாரு.
ஏமா நான் என்ன சொன்னேன், இவன் தான் ஏத்துக்கல.
என்ன மாமா அவன் புள்ள கொடுக்குறானா?
நானும் தான் சொன்னேன், ஒன்னே போதும்.
வேணாம் வேணாம், ஒன்னே போதுண்டா, ஒன்னே போதுண்டாவா?
நான் என்ன பண்ண முடியும்? விடு.
சரி சரி, நிஜமாவே பெண் பார்க்க தான் வந்தீங்களா?
மாமா பொண்ணுக்கும் கல்யாணம் சம்மந்தம் பேச
உண்மைதாமா?
கல்யாணமா?
வந்திருக்கிறோம்.
மாமா நல்லா இருக்காரா?
ஓ சூப்பரா இருக்கிறாரு.
அவனுக்கு என்னமா குறைச்சலு?
ஐயோ வெக்கத்தை படுறா பாய்ங்க அது.
வர்ற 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 பாய்ங்க.
நல்ல நேரம் போயிட்டு சத்தம் பாத்துங்க.
மாமா வெக்கம் சம்மதக்க அறிகுறி.
சம்மதம் சம்மதம்.
காஞ்சிபுரம் பட்டா.
பெண் எனது பொண்ணுனது, பெண் எனது பொண்ணுனது,
பொன் எனது பெண் உனது,
யோ எல்லாம் உங்களுக்கு தான் விடுங்க.
பொன் எனது பெண் உனது,
அம்மா மாத்தி கிடக்குறீங்க.
பெண் எனது பொண்ணுனது.
பொன் எனது பெண் உனது.
ரைட்டு. ஆனா உங்களுக்கு தான் விடுங்கப்பா.
இந்த வந்தப்பா வந்தப்பா.
எட்டுமாங்க.
அண்ணி வாங்க அலுவலர்.
நாள் வச்சுட்டு வாங்க மாமா.
சரி சரி, நான் வச்சுட்டு வரேன், நீங்க போங்க.
இந்த காஞ்சிபுரம் புடவை, காஞ்சிபுரம் புடவை வேணா ரேஷன் புடவை ஏத்துமலான நான்.
டேய், தாமரை மாத்தியாச்சு. வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்.
குட்டி சோறா போச்சு போ.
ஏண்டா
போய் போய் வெள்ளிக்கிழமை கல்யாணம் வைப்பாங்க.
ஏண்டா நாள் சரியில்லையா?
ஏங்க வெள்ளியா கோயில வெள்ளிக்கிழமை வேணாங்க, நாள் சரியில்லை.
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை.
சனி வந்து பார்த்து பிடிக்கினா சனிக்கிழமை வேணாம், ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாரு அன்னைக்கு வேணாம், திங்கக்கிழமை தீப்பட்டினாலும் அன்னைக்கு வேணாம், செவ்வாய் அபாயினவங்க செவ்வாய்க்கிழமை வேணாம், புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளியே அன்னைக்கு வேணாம், சாயினோ கசாயினோ அன்னைக்கு வேணாங்க. இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல நாளை பார்த்து வைங்க.
நல்ல நாள்.
நீ ஏதான் சொல்லுப்பா.
நீ சொல்ற.
16 நாள் வச்சுக்கோ.
டேய்,
யாரா
மருமலா ஓ லாங்காரியா எட்டாம் நேரத்து சட்டுன்னு முடிஞ்சிடும்.
யாரா கம்யூனிட்டிக்கா கல்யாணத்துக்கு நாலு கடை கர்மாத்துக்கு நாள் சொல்லிக்கிறேன்னா
எதுக்குடா நாள்? எதுக்கு நாள் சொல்றீங்க?
ஏங்க வெள்ளிக்கிழமை வேணாம், நான் சொல்றேன் அன்னைக்கு வச்சுக்கோ.
என்னைக்கு
சுக்கிரவாரம்.
அதானே வெள்ளிக்கிழமை.
அப்படின்னா என்ன
சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமையா?
என்ன இந்த கண்மேட் தான் மாத்தி
மாத்திரை கம்யூனிட்டி யாங்கன்னு சொன்னா என்ன?
சொல்லுவாங்கடா.
மாத்தி சொல்லிங்கிறோம்.
சரி விடுங்க.
இருந்தாலும் ஒரு முக்கிய செய்தி, கல்யாணத்துக்கு யாரும் குடிச்சிட்டு வரக்கூடாது.
என்னங்க?
உம்மால கல்யாணமே நடக்காதாங்க.
ஏன்டா?
ஏண்டா
குடிகார கல்யாணத்துக்கு வரலன்னா கல்யாணம் நடக்காது.
டேய், தண்ணி சாப்பிட்டு வந்தா கலாட்டா பண்ணுவீங்களா?
ஏங்க சத்தத்துல 8 பேர் தான் இருப்பேன்.
யார் யாரு?
போதுமே, அவங்கள போதுமே, சேர தேவையில்ல.
பொண்ணு வீட்டுக்கார 4 பேர், புள்ள வீட்டுக்கார 4 பேர், கூட்டம் சேராது. நீ விதவிதமான பொருள் வை, 10 வை, நீ ஸ்வீட் வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
யாருண்ணா?
ஒரு கோட்டை கையில குத்துப்பாரு, மூணாவது இலையில ஊத்துற ரசம் நம்ம இலையில பேஞ்சு.
பேர் வராது.
சூப்பரான கல்யாணம்.
இல்ல பேர் வராதா?
சத்தத்துல கால் அடி எடுத்து வச்சோன்னே ஒரு குவார்டர் குத்துனா பாத்ரூம் போய் சாப்பிட்டு சமையல் கட்டுல வந்து சாம்பார் பக்கெட்ல காலை விட்டு துவையணும்.
தொயவணும்.
பார்த்தா கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா.
அப்படியா? குன்னால தூக்கி ஓடிக்கணும்.
ஆமா ஆமா, சமையல்காரனை சண்டை போடணும்.
இல்ல பேர் வராது.
வராது, நடக்காது கல்யாணம்.
அட போங்கடா. குடிக்கார பசங்களா.
ஏய் நடக்காதியா?
நடக்காது, நடக்காது.
ஏய் குடிச்சிட்டு வராதீங்கடா, குடிச்சிட்டு வராதீங்கடா.
ஏய் நடக்காதியா?
குவார்டர் சரக்கு இல்லைன்னா கல்யாணம் நடக்காது, நடக்காது.
ஏய் நடக்காதுடா, நடக்காதுடா கல்யாணம்.
எவ்வளோ கல்யாணம் நடக்காது.
அண்ணா அண்ணா அவங்கள போயிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சுடா.
குவார்டர் சரக்கு இல்லைன்னா கல்யாணமே நடக்காது. கலாட்டு எஸ் போட்டாங்களா?
எக்ஸ்கியூஸ் மீ சூனா பண்ணா அவங்க போய் ஒரு மணி நேரம் ஆகுதான். நம்ம ஏன் கூட்டாங்களா?
உண்டு ஐயா, ஏழ்மையில் இருந்தாலும் இதயம் உண்டு, வலிமை உண்டு, பெருமை உண்டு, உழைப்பதென்று நினைப்பதுண்டு, உனக்கென்று உழைப்பதென்று நினைப்பதுண்டு. முருகானான் ஏழ்மையில் இருந்தாலும் இதயம் உண்டு. உருகுதே கண்கள் உருகுதே, பெருகுதே வெள்ளம் பெருகுதே. எனது நிலையில் சிறிது உயரும் பொழுது உனது கோயில் மலரும். எனது நிலையில் சிறிது உயரும் பொழுது உனது கோயில் மலரும். உருகுதே கண்கள் உருகுதே, பெருகுதே கண் பெருகுதே. உனது நிலையில் சிறிது உயரும் பொழுது உனது கோயில் மலரும். முருகா, நான் சொன்னது உண்மையடாம். படிக்காத ஏழைக்கும் பரிசாக வந்தது பெரியோர்கள் சொல்லி வைத்த ஒரு மந்திரம். படிக்காத ஏழைக்கும் பரிசாக வந்தது பெரியோர்கள் சொல்லி வைத்த ஒரு மந்திரம். தண்டாயுதம் என்று சொன்னவர்கள் வாழ்வில் உண்டாகும் சுகம் என்னும் திருமந்திரம். தண்டாயுதம் என்று சொன்னவர்கள் வாழ்விலே உண்டாகும் சுகம் என்னும் திருமந்திரம். கந்தா என்று வந்தவர்க்கெல்லாம் தந்தாய் கோடி திருமுருகா. சிந்தாமணியே செவ்வேல் உன்னை கண்டது போதும் அடிவழகா. கந்தா என்று வந்தவர்க்கெல்லாம் தந்தாய் கோடி திருமுருகா. சிந்தாமணியே செவ்வேல் உன்னை கண்டது போதும் அடிவழகா. அடியவர்க்கு ஒரு விருந்து, பிணிவளை தீர்க்கும் மறுமருந்து, மனதிலே இருக்கும் குருமுருகா, மருத மரத்து வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா.